கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு அநேக ஜனங்கள் பாவம் செய்து பாவம் செய்து அந்த பாவத்திலே விழுந்து கிடக்கிறார்கள். அநேகர் அந்த பாவத்திலே மரித்தும் போகிறார்கள். அப்ப ஆண்டவருடைய சித்தம், நாங்க யாருமே பாவம் செய்து பாவத்திலே மரித்து நரகத்துக்கு போய்விடக்கூடாது. நாங்க எல்லோருமே பரலோக ராஜ்யத்துக்கு சொந்தக்காரவங்க. அப்ப நாங்க எல்லோருமே பரலோக ராஜ்யம் போக வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய சித்தம். அப்ப அதனால அவர் சொல்றார், நீங்க மனம் திரும்புங்க, பாவத்திலிருந்து விடுதலை ஆகுங்க என்று சொல்லி அவர் சொல்கிறார். அப்ப நாங்க மனம் திரும்ப வேண்டும், அந்த பாவம் செய்யக்கூடாது, அந்த பாவத்திலிருந்து நாங்கள் விடுதலையாக்கப்பட வேண்டும். அப்ப எங்களை பாவம் செய்ய தூண்டுகிறது பிசாசு, சத்துருவானவன். அப்ப அவனுக்குத்தான் இந்த நரகம் சொந்தம், அவனுக்குத்தான், எங்களுக்கு அல்ல, மனுஷருக்கு அல்ல. எங்களுக்கு சொந்தமானது பரலோக ராஜ்யம். அப்ப அதனால தான் ஆண்டவரே இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு. எசேக்கியேல் 18ஆம் அதிகாரம் 23வது வசனத்திலே, துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவேனும் பிரியமோ, அவன் தன் வழிகளை விட்டு திரும்பி பிழைப்பது அல்லவோ எனக்கு பிரியம் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஒரு துன்மார்க்கன், என்னை அறியாதவன், பாவம் செய்கிறவன், அவன் பாவம் செய்து பாவம் செய்து சாகிறது எனக்கு விருப்பம் இல்லை. அவன் மனம் திரும்ப வேண்டும். அவன் செய்த பாவத்திலிருந்து அவன் மனம் திரும்ப வேண்டும். அந்த பாவத்தை விட்டுவிட வேண்டும். அவன் என்னிடத்திலே வர வேண்டும். அவன் பிழைக்கிறது தான் எனக்கு சித்தம். அவன் பரலோக ராஜ்யம் போவதுதான் எனக்கு சித்தம். எல்லோருமே பரலோக ராஜ்யம் போக வேண்டும். நரகம் பிசாசுக்கு சொந்தமானது. அது சாத்தானுடைய ஆளுகை தான் நரகம், அவனுக்கானது தான் நரகம். அப்ப மனிதராகிய எங்களுக்கு பரலோக ராஜ்யம் ஆண்டவர் அதைத்தான் விரும்புகிறார். அப்ப நாங்கள் எல்லோருமே அந்த பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட வேண்டும். பிசாசானவன் என்ன செய்கிறான்னு சொன்னால், எங்களை அந்த நரகத்துக்கு கொண்டு போக வேண்டும். நாங்க ஆண்டவரிடத்திலே போகக்கூடாது. நாங்கள் பாவம் செய்து அந்த நரகத்திலே நாங்கள் தள்ளப்பட வேண்டும் என்றுதான் அவன் சித்தமாயிருக்கிறான். அதனால தான் மனிதர்கள் எங்களை அவன் வஞ்சிக்கிறான், பாவத்திலே எங்களை விழுத்தாட்டுகிறான். அநேகர் இன்றைக்கு அந்த சத்துருவானவனுடைய கைகளிலே சிக்கி தவிக்கிறார்கள். அப்ப நாங்க கடைசி காலத்திலே நாங்கள் வந்து நிற்கிறோம். அப்ப இந்த கடைசி காலத்திலே நாங்கள் மரித்து போகிற அந்த நேரத்திலே நாங்கள் மனம் திரும்புவதால் எங்களுக்கு எந்த ஒரு நன்மையுமே எந்த ஒரு பிரயோஜனமுமே கிடைப்பது இல்லை. ஆண்டவருடைய கிருபையின் காலம். இந்த நேரத்திலே நாங்கள் மனம் திரும்ப வேண்டும். இந்த நேரத்திலே நாங்கள் பாவங்களை விட்டுவிட வேண்டும். நாங்கள் சத்துருவானவனுடைய பிடியிலிருந்து நாங்கள் விடுதலையாக்கப்பட வேண்டும். அப்ப நிச்சயமாக நாங்கள் ஆண்டவருடைய கட்டளைகளை கைக்கொண்டு அவருடைய வழியிலே நாங்கள் நடப்போம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.